சூரியன் ஆதிக்கம் கொண்ட உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? இந்த சூரியனின் ஆதிக்கம் கொண்ட உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். சூரியன் 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மார்கழி மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவானும் உங்களுக்கு மாறுகிறார். இந்த சூரியனுடன் சேர்ந்த செவ்வாய் பகவான் மார்கழி 11ஆம் தேதி மாற்றமடைகிறார். இப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனியின் மாற்றமானது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த மாற்றங்களும் சூரியனுடன் சேர்ந்த இந்த மாற்றமும் சற்று உடல் ஆரோக்கியத்தில், தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதமானது பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன சஞ்சலங்கள், மன குழப்பங்கள் மற்றும் மனதில் உறவினர்களால் ஏற்படக்கூடிய இந்த கவலைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை தரலாம். சொத்து விவகாரங்கள். சூரியன் 4ஆம் இடத்தில் கன்னிராசிக்கும் சிம்மராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம். 4ஆம் இடத்தில் சேரக்கூடிய செவ்வாய் சூரியனுடன் இருப்பதனால் மார்கழி மாதம் 12ஆம் தேதிக்கு மேல் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளிடையே மனக்குழப்பங்களும் மன கிளேசங்களும் வரும். பண விவகாரம் மற்றும் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று உங்களுக்கு வாக்குவாதங்களும் வரலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக கன்னிராசியில் இருப்பவர்கள் கணவன் மனைவி இடையே இந்த பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இதில் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரமாக இந்த மாற்றங்களுக்கு என்ன செய்யலாம் என்பதை பார்த்தால், இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிம்மராசியில் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை வேளையில் சூரிய ஹோரையில் சூரிய பகவானை வழிபாடு செய்து செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வர இந்த குழப்பங்கள் தீரும்.